உலகெங்கும் பரந்து வாழும் டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு நேர வணக்கம். இன்றைய கதைவழி அறமொழி நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க இருப்பது வௌவாலும் காகமும். வேப்ப மரம் ஒன்றில் அழகாக தலைகீழாக தொங்கிக் கொண்டிருந்தன வௌவால்கள். அந்த வௌவால்கள் வந்து குடை விரித்தாற்போல், கருப்பு நிற குடை விரித்தால் போல் தங்களுடைய செட்டைகளை விரித்து மண்ணிற முகத்தை தலைகீழாக வைத்து காலை மேலே வேப்பங்கொப்புகளில் போட்டு தலைகீழாக தொங்கி இருக்கும். அப்படி வௌவால்கள் தொங்கி இருக்கின்ற போது ஒரு தினசரி ஒரு காக்கா வரும். அங்கு காக்கா வந்து வௌவாலை பார்த்து ஹ ஹ ஹ ஹ ஹ ஹான்னு சிரிக்கும். அப்போ தொடர்ச்சியாக இந்த செயற்பாடு நடக்கின்ற போது ஒரு வௌவால் அந்த காக்கையாரை கேட்கிறது, ஏன் காக்கையாரை இதில் வந்திருந்து சிரிக்கிறீர், உங்களுக்கு என்ன நடந்தது, என்னத்துக்காக சிரிக்கிறீர் என்று கேட்குது. அப்போ வௌவால் சொல்லுகிறது, இந்த காக்கையார் சொல்லுகிறார், உங்களை பார்த்தா யார் தான் சிரிக்க மாட்டார்கள், எல்லாரும் நிமிர்ந்து தான் நடக்கிறார்கள், எல்லாரும் தலையே மேலே, எல்லாருக்கும் தலை மேலே இருக்கிறது, கால் கீழே இருக்கிறது, நீர் பாரும் தலைகீழாக தொங்குகிறீர், அப்போ உங்களை பார்த்தா யாருக்குத்தான் சிரிப்பு வராதுன்னு சொல்லுகின்றார். அப்படி காக்கையார் சொல்லுகின்ற போது வௌவாலுக்கு கவலையாக போயிட்டது. ஆனாலும் அது கவலையை வெளியில காட்டாமல் காக்கையாரை கடவுள் படைப்பில் ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு உருவத்தை கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில கடவுள் எனக்கு இந்த உருவத்தை தந்திருக்கிறார், நான் இதை விரும்பி ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகின்றார். போம் நீரும் உம்மோட கதையும், நீர் தலைகீழா தொங்குறதுக்கு ஏன் கடவுளை இழுக்கிறீர், உங்களுக்கு சரியாக நிற்க தெரியாததுக்கு கடவுள் என்ன செய்வார் என்று சொல்லி வவ்வாலை பார்த்து காக்கையார் சொல்லிட்டு காக்கையார் பறந்து போய்விட்டார். அப்போ தினசரி வார காக்கையாரை சில நாட்களாக காணவில்லை. காக்கையாரை காணாததால வௌவாலுக்கு சரியான கவலையாக போச்சு. என்னடா இந்த காக்கையார் தினசரி வந்து என்னோட கதைச்சிட்டு போவாரே, என்னுடைய நண்பன் காக்கையாரை காணவில்லை என்று சொல்லி வௌவாலுக்கு உணர்திறன் அதிகம். இப்போ வௌவால் வந்து அந்த தன்னுடைய உணர்திறனை வைத்துக்கொண்டு காக்கையாருடைய மனத்தை நோக்கி போகின்றார். அப்படி போய் பார்க்கின்ற போது காக்கையார் ஒரு மரம் ஒன்றில் இருந்த கயிறுல கட்டுப்பட்டு தலைகீழாக தொங்கிக் கொண்டிருக்கிறார். அப்போ மரம் ஒன்றில் கயிறு இருந்திருக்கு, அந்த கயிறில் அவற்றை கால் சிக்கப்பட்டு தலைகீழாக தொங்கிக் கொண்டிருக்கின்றார். அவர் சாப்பிடாமல் மெலிந்து களைத்து போயிருந்தார். அப்போ வௌவால் அங்கே வந்து என்ன செய்கிறாருன்னு சொன்னால், அவர் அந்த மரத்தில் தலைகீழாக தொங்கி தன்னுடைய வாயால் அந்த கயித்தை அவிர்த்து காக்கையாரை விடுவிக்கின்றார். விடுவித்தால் காக்கையார் மன்னிப்பு கேட்கிறார், நான் செய்தது பிழைதான், உங்களை நான் பரிகசித்தேன், உங்களை பார்த்து சிரித்தேன், தலைகீழாக தொங்குகிறீர்கள் என்றெல்லாம் சொன்னேன், அதற்கு தான் கடவுள் எனக்கு சரியான தண்டனை தந்து விட்டார், நானும் தலைகீழாக தொங்கிக் கொண்டிருக்கிற மாதிரியான தண்டனை தந்து விட்டார் என்று சொல்லுகின்ற போது வவ்வால் சொல்லுகிறார், நண்பா விடு நண்பா, இதில் என்ன இருக்குது, விடு நண்பா என்று சொல்லி சொல்லுகின்றார். இப்போ இந்த கதையின் ஊடாக எங்களுக்கு என்ன விடயம் தெரிகின்றது என்று சொன்னால், நாங்கள் ஒருவரை கட்டை, உயரம், குண்டானவர், மெல்லியவர் என்று சொல்லி நாங்கள் பரிகசிக்க கூடாது, நக்கலடிக்க கூடாது. ஏனென்று சொன்னால் அவரவருக்கு கடவுள் கொடுத்த வடிவம் அது, அதில் அவரவர் வாழ்ந்துட்டு போறார். அப்படி நாங்கள் இந்த காக்கையார் வவ்வாலை வந்து நக்கல் அடித்ததன் காரணமாக அவர் பாருங்க தலைகீழாக தொங்கிக் கொண்டிருக்கிறார். குண்டானவர் மெல்லிசாகலாம், மெல்லியவர்கள் குண்டாகலாம். இப்போ இது வந்து நிரந்தரமற்ற ஒன்று விஷயம். இதற்காக நாங்கள் யாரையும் பரிகசிக்க கூடாது. இந்த பரிகசிப்பது தவறான ஒரு பழக்கம். எனவே நாங்கள் யாரையும் பரிகசிக்காது எல்லோரையும் சமமாக நினைத்து சந்தோஷமாக வாழ வேண்டும் என கேட்டுக்கொண்டு அடுத்ததொரு கதைவழி அறமொழி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.